ராம்குமாருக்கு ஈக்குவலா ராஜகுமார் வர போறாரு இப்ப அந்த அணியின் சார்பாக. வாங்க ராஜ்குமார், உங்களுடைய பலத்த கரகோஷம்.
குற்றமென நிற்றல் வேண்டும், குடையென பணிதல் வேண்டும், மன்றினில் உயர்தல் வேண்டும், மனதில் அமைதி வேண்டும், நன்றென நினைப்பதெல்லாம் நடந்திடும் துணிவு வேண்டும், அன்றெனில் உலகை விட்டே அக்கணம் அகல்தல் வேண்டும். அனைவருக்கும் ராஜ்குமார் சிவனின் மாலை வணக்கங்கள். நடுவர் அவர்களே, சீக்கிரம் முடிச்சிருங்க, நான் டாஸ்மாக்ல போய் பத்து ரூபா பிச்சை எடுக்க போகணும். இன்னைக்கு தான் அந்த செய்தி செய்தியை அந்த மேடம் சொல்லியிருக்காங்க. எல்கேஜி டீச்சர் மாதிரி பாடம் எடுத்தாங்க. அவங்களுக்கு நீங்க இன்னொரு கைதட்டல் கொடுத்துடலாம். தலைமேல் சற்று குறைவாக இருந்தாலும் தங்கள் தலைமையில் எந்த குறையும் இருக்காது என்ற நம்பிக்கையில்
அருமை அருமை
நடுவர் அவர்களே எனது பணிவான வணக்கங்கள். அரசு வேலை, சம்பளம், பேருந்து, கல்வி, மருத்துவமனை, குடிநீர், சுகாதாரம், பாதுகாப்பு, சலுகை, வங்கி, ரேஷன், சட்டம் எல்லாவற்றையும் அனுபவித்து விட்டு மக்களே என பேச வந்திருக்கும் புண்ணியவாளர்களே, உங்களுக்கும் எங்களது அன்பான வணக்கங்கள். அணுக்கரு போல, அணுக்கரு வந்து ஆழம் ரொம்ப போகும், அணுக்கரு போல அரசாங்கமே என பேச வந்திருக்கும் எனது உறுப்பினர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, இரண்டு நாளைக்கு முன்னாலே தமிழ்ச்சங்க தலைவர் எனக்கு இந்த சொன்னார், ஒரு கல்யாண வீடு அப்படின்னா ரொம்ப பரபரப்பா இருக்கும், எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க, பொண்ணை ரெடி பண்ணுவாங்க, மாப்பிள்ளையை ரெடி பண்ணுவாங்க. கல்யாணம் பண்றதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி பியூட்டி பார்லருக்கு போற மாப்பிள்ளை வந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவன் லவ் பண்ண பொண்ணை விரும்பி அவன் கூட்டிட்டு போயிட்டான். நம்ம ஆளுங்க விட மாட்டாங்க, ஏன்னா சாப்பாடு வேஸ்ட் ஆயிரும். அங்க யாரு அத்தை பையன் மாமா பையன் எவனாவது ஒருத்தர் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு இருக்கானோ அவனை போய் பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவாங்க. டேய் தம்பி, நீ தாண்டா அழகா இருக்க, பொண்ணை மிஸ் பண்ணிடுறாடா அப்படின்னு சொல்லி தாலியை கட்டி வச்சிருவாங்க. அப்படி திடீர் மாப்பிள்ளை ஆனதுதான் நான் அன்னைக்கு. சக்தி வேலு போயிட்டாரு, சக்தி போயிட்டுச்சு, சிவனை கொண்டாந்து நிப்பாட்டிட்டாரு.
அருமை.
அதுக்கு தமிழ்ச்சங்க தலைவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படியும் நீங்க ஒரு நல்ல ஒரு அரசாங்கமே என்ற தீர்ப்பை நீங்க எனக்கு தீர்த்தமா கொடுத்தாதான் வந்திருக்கவங்களுக்கு சாப்பாடு போடாட்டாலும் பரவாயில்ல, தீர்ப்பையாவது அவங்க சந்தோஷமா கிரகிச்சுட்டு போகணும்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நடுவர் அவர்களே.
அப்படி ஸ்டாப் பண்ணிடுங்கம்மா, சப்ளை பண்ணாதீங்க. அவர் சாப்பாடு அதுக்கப்புறம் தான் முடிவுக்கு அப்புறம். ப்ளீஸ்.
நடுவர் அவர்களே, குடவோலை முறை அப்படிங்கிறது கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஏன் கொண்டு வந்தாங்க? ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும், ஒரு அரசை தேர்ந்தெடுக்கணும், இல்ல ஒரு அரசனை தேர்ந்தெடுக்கணும், ஒரு அதிகாரியை தேர்ந்தெடுக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள் தான் நாட்டை ஆளணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த அரசாங்கம் மக்களை பாதுகாக்கணும், நல்வழிப்படுத்தணும், நெறிமுறைப்படுத்தணும், நேர்மைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மக்களே தேர்ந்தெடுக்க போய் தான் அது வந்து இன்னைக்கு அரசாங்கம் அப்படிங்கிறது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. என்னுடைய அடுத்த கேள்வி, அரசாங்கம் இல்லாமல் சமுதாயத்தை மக்களே உருவாயிருக்கும் ஒரு அமைப்பையோ ஒரு நாடையோ ஒரு ஒரு மாநிலத்தையோ அவங்கள சொல்ல சொல்லுங்க. என்னோட ரெண்டாவது கேள்வி, எத்தனை மக்கள், எத்தனை நேர்மையோடு எத்தனை மக்கள் சதவீதத்தில் இருக்காங்க, நேர்மை இல்லாமல் எத்தனை சதவீத மக்கள் இருக்கிறாங்க? சமீபத்தில் ஒரு நியூஸ் கொடுத்தாங்க, இந்தியாவில் அசுத்தமான நகரங்களில் முதலிடம் இருப்பது மதுரை. பாவம் மீனாட்சி அங்க எப்படி இருக்கோ தெரியல.
சரி,
மூன்றாவது இடத்துல சென்னை. இதுக்கு காரணம் அரசாங்கமா, பொறுப்பில்லாத மக்களா? மக்களுக்கு நேர்மை இல்லையா, இல்ல அரசாங்கம் அதை செய்யவில்லையா? அரசாங்கம் டெய்லி எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க, ஆனா மக்களோட ஒத்துழைப்பு இல்லை, மக்கள்கிட்ட நேர்மை இல்லை. மூணு என்னோட நாலாவது கேள்வி, ஊழலில் இந்தியா தொண்ணூத்தாறாவது இடத்தில் இருக்கிறது. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாட்கள்ல தொண்ணூத்தாறாவது இடத்துல இருக்கு. இது ஏன் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு போகக்கூடாது? இதை போகிறதுக்கு அரசாங்கம் முன் வரணுமா, மக்கள் முன் வரணுமா? அவங்கள அதை பதில் சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா.
அரசு கொள்கைகளிலும் வழிமுறைகளிலும் மக்கள் மீறுவதற்கான காரணம் என்ன? சட்டம் எல்லாம் கரெக்டா தான் பண்ணுதாங்க, மக்கள் அதை மீறுதாங்க, அதுக்கு தான் ஃபைன் போடுதாங்க. ஹெல்மெட் போடலன்னா ஃபைன் போடுதாங்க, ஒன்னுல போனா ஃபைன் போடுதாங்க, பக்கத்து வீட்டுல குப்பையை போட்டாலும் இனிமேல் ஃபைன் போட தான் செய்யணும். மனுநீதி சோழன், மனுநீதி சோழன் ஒருத்தர் இருந்தாரு. தன் மகனையே தேரை ஏற்றி கொலை செய்து விட்டார் நேர்மைக்காக.
நியாயத்துக்காக
இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை அடிக்க முடியுதா, இல்ல அவனை கண்டிக்க முடிகிறதா? உடனே கூட்டமா வந்துருந்தாங்க, அவரை வந்து ஒரு ஒரு நிர்வகிக்க முடியல.
நேர்வழிப்படுத்த முடியல.
அப்ப எப்படி நேர்மையான சமுதாயத்திற்கான விதையை விதைப்பதே ஆசிரியர்கள் தான். அந்த ஆசிரியர்களுக்கும் இன்றைக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும். ஒரு அரசாங்கம் அவங்களை நல்வழிப்படுத்தணும். மக்களுக்கு அதுக்கு இவங்க எது எந்த சப்போர்ட்டும் பண்றது கிடையாது. இந்த மண்ணில் எவ்வளவோ பேர் எழுதலாம், பேசலாம், படிக்கலாம், ஆனால் சமுதாய அக்கறை கொண்டவர்கள் மிக குறைவு. அதனால் தான் அரசாங்கமே சமுதாயத்தின் மீது பெரும் கவனம் செலுத்தி பாதுகாத்து நேர்மையாக நடத்தி செல்கிறது.
மக்கள் பத்து பேர் கூட்டிட்டாங்களாலே போதும், அங்க ஒரே தள்ளுமுள்ளு, அமைதியாரு அமைதியாருலாம் கேட்கவே மாட்டாங்க. ஏன் சட்டசபையிலே வந்து ஒரு கூச்சல் குழப்பம் தான் இருக்கும். சபாநாயகரே எஞ்சி வெளியே போயிடுவாரு, பாயாசம் ஆறட்டும் அப்புறம் வந்து பாத்துக்கலாம் அப்படின்ட்டு. நேர்மையான சமுதாயத்தை உருவாக்குறதுக்குத்தான் வேலை வாய்ப்பு பயிற்சி, தொழில் கடன், கடன் வசதி, நேர்மையான உழைப்புக்கு கூலி, இவ்வளவும் கொடுத்து நீங்க இன்னும் இலவசத்தை தான் தேடுறீங்க, இலவச பசு வருமானம் தான் பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்க. யார் யோக்கியம் அப்படிங்கிறதுலே சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் அவங்க அதுல இருந்தே வெளியில வரல. நடுவர் அவர்களே, மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம்: பக்குவ நிலை, பக்குவ அற்ற நிலை. இந்த பக்குவ அற்ற நிலையில இருக்க மனிதர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எண்ணெய் சட்டியில வடையை தட்டி போட்டா பொரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அதை மாதிரி தான் அந்த பக்குவற்ற நிலையில இருப்பாங்க. ஆனா பக்குவமான மனிதர்கள் பொரிஞ்ச வடையா மிதந்துகிட்டே தான் இருப்பாங்க. இவங்க இன்னும் பொரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இன்னும் பக்குவத்துக்கு வரல. எத்தனை எண்ணெய் சட்டி வந்தாலும் நீங்கள் அரசாங்கமே நேர்மையான சமுதாயத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறது என்ற தீர்ப்பை கொடுப்பீர்கள் என்ற வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுக்கடுக்கா அவங்க கேட்ட கேள்விக்கு இவர் பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த அணி கொஞ்சம் சிக்கல் தான் சார். நீங்க இருநூத்தி ஐம்பது கோயிலை பத்தி யூடியூப்ல எடுத்து போட்டீங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில சுத்தமா இல்லையே, அதை எங்கன்னா எடுத்து போட்டீங்களா? கேட்கிறாரு. நான் கேட்கல, அவர் கேட்கிறாரு. இருநூத்தி ஐம்பது கோயிலை நீங்க எடுத்து போட்டீங்க யூடியூப்ல, கோயில் சுத்தமாக இல்லை, அதை நீங்க விட்டுட்டு மத்ததெல்லாம் போட்டீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி தலைவருக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கொஸ்டினை வச்சுட்டு போயிட்டார். சரிங்களா? அரசாங்கம் நாங்க கரெக்டா தாங்க பண்றோம், எங்க பண்றது இல்லைங்கிறீங்க? நாங்க அரசாங்கம் கரெக்டா தான் போடுறோம். பெண்களை நம்பி நகை கடை திறக்கிறோம், ஆர்டர் போட்டிருக்கோம். ஆண்களை நம்பி அடகு கடை போட்டிருக்கோம். நாங்க தெளிவா சொல்லிட்டோம், உனக்கு நகை கடை, உனக்கு அடகு கடை, நீ மாத்தி கீத்தி போயிட்டு அரசாங்கம் சரியில்லைன்னு சொன்னா நாங்க என்ன பண்றது? இன்னொன்னு கூட சொன்னோம், உனக்கு ஜாதகத்துல சனி இருக்கு, நீ முப்பத்தாறு வயசு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கன்னு நாங்க சொல்லிட்டோம். அரசாங்கம் நாங்க சொல்லிட்டோம், ஒரு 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 விடை கொடுத்துட்டோம், ஒரு என்ன வேணுமோ சொல்லிட்டோம். ஆனா பொதுமக்கள் நீங்க கேக்குறீங்க, ஒரு முப்பத்தாறுக்கு பதிலாக ரெண்டு பதினெட்டு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா அது அரசாங்கத்தின் குற்றமா மக்களின் குற்றமா? அது மாதிரி இது மாதிரி கேட்கல, அவர் வேற மாதிரி சொல்லிட்டு போனார் இல்லைங்களா? அதுக்கு அர்த்தம் இப்படிதான். இதுக்கு பதில் சொல்றது உண்மையிலே கஷ்டம்.